வந்தே குருணாம் சரணாரவிந்தம் சந்தர்ச்சிதஸ்வாத்மசுகாம்புதீனாம் ஜனஸ்ய யேஷாம் குளிகாயமானம் சம்சாரஹாலாஹலமோகசாந்தியை. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஜெய் ஸ்ரீராம். பிரம்ம சைத்தன்ய மகராஜ் கோந்த்வாலேகர் அவர்களுடைய நாம உபதேசங்கள், நாள் மூன்று. நாள்தோறும் நாம சிந்தனை. தலைப்பு இந்த வாரம் இந்த நாளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கனாக்க, நாம ஜபம் எதுவரை செய்ய வேண்டும்? நாம ஜபம் எதுவரை செய்யப்பட வேண்டும்? மூச்சுக்காற்று எதுவரை சென்று விடுகிறதோ அல்லது நினைவு எதுவரை இருக்கிறதோ அதுவரை நாம ஜபம் செய்ய வேண்டும். நாம் இறக்கும் போது இறக்கும் வரை மூச்சு விடுகின்றோம், அது போன்றது நாமஸ்மரணமும். சரியாக சொல்ல வேண்டுமென்றால் மூச்சு நின்று போனவுடன் மனிதனின் மரணம் ஏற்படுவது என்பது போல நாமஸ்மரணம் தவிர ஜீவன் மரணமடைந்தது போல தோன்ற வேண்டும். அதாவது வாழ்வின் இறுதி வினாடி வரை, அதாவது நான் என்னும் அகந்தை, அந்த அகந்தையினுடைய மரணம் வரை நாமஸ்மரண நாமஸ்மரணம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். கடைசியில் அந்த நான் என்பது அழிந்து போய்விடுகிறது, நாமஸ்மரணம் தான் மிகுந்திருக்கிறது. அதுபோல நாமஸ்மரணம் ஒருபோதும் முழுமை அடைவதில்லை. அதாவது நாமஸ்மரணம் செய்து முடித்து விட்டோம் என்ற வகையில் முழுமை என்று சொல்லப்படுகிறது. முக்தி கிடைத்துவிட்டால் வாழ்க்கை வெற்றி அடைகிறது. ஆனால் முக்திக்கு பிறகும் சிறிது கடமை மிகுந்திருக்கிறது என்றால் அது நாமஸ்மரணம் தான், அது ஒரு கடமைதான் மிச்சம் இருக்கு என்று சொல்லப்படுகிறது. மனிதனுக்கு நினைவை மறக்கும் மருந்தளித்து அவனுக்கு நினைவு இல்லாமல் ஆகிவிட்டானா என்பதை அறிவதற்காக அவனை எண்களை எண்ணும்படி சொல்லுகிறார்கள். அவன் எண்ணுவதை நிறுத்தியவுடன் அவனுடைய நினைவு இழந்து போய்விட்டது என்று அறிகிறார்கள். அனஸ்தீஷியா கொடுக்கிறது, அனஸ்தீஷியா கொடுக்கும்போது அந்த மாதிரி செய்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதே போல நாமம் ஜபித்து ஜபித்து நான் நாமம் ஜபிக்கின்றேன் என்பது மறந்துவிடும் அளவிற்கு நாமஸ்மரணத்தில் லயமான மனிதன் ஏகாந்தம், பரியவசனம் ஏகாந்தமாகி விடுகின்றது. ஏகாந்தம் என்பதற்கு பொருள் என்னவென்றால், நான் நாமம் ஜபிப்பவன் என்கின்ற நினைவுக்கும் முடிவு ஏற்பட்டு விடுகின்றது. அதாவது சரீர புத்தி மறந்து போய் விடுகிறது. தேக புத்திக்கு அப்பாற்பட்ட நிலை நாமம் ஜபித்து ஜபித்து அந்த தேக புத்திக்கு அப்பாற்பட்ட நிலை, அந்த நிலை ஏற்பட்டு விட்டால் சாதகனின் உள்ளம் பகவத் ஸ்மரணத்தில் இருக்கிறதா இல்லையா என்ற கேள்விக்கு இடமே இல்லை.
உறக்கமில்லாத வியாதி உண்டாகும் போது உறக்கம் வருவரையே மருந்து ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். அதுபோல நாமும் உபாதி, அதாவது பெயர் போன்ற அந்த உபாதிகள் உண்டாகும் வரை நாமஸ்மரணத்திடம் நமது பிரேமை விழிக்காது. நாமஸ்மரணம் காரணமாக பகவானின் அருமை கிடைக்கிறது. அப்போது பகவத் கிருபை உண்டாவதில் தாமதம் ஏற்படுவது கிடையாது. பகவானின் அருள் யார் மீது உண்டாகிறதோ அவன் வாயிலேயே ராமநாமம் வருகிறது என்பதுதான் உண்மை. நாமஜப எண்ணிக்கை குறித்து வைக்க வேண்டுமா? அதாவது ஒரு சிறப்பு எண்ணிக்கை வரை, ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை வரை ஜபம் செய்ய சங்கல்பம் செய்து கொண்டிருந்தால், அல்லது ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் இவ்வளவு சிறிதளவு எண்ணிக்கை வரை ஜபம் செய்வது என்று தீர்மானித்திருந்தால் ஜப எண்ணிக்கை எழுதி வைப்பது அவசியமாகும். ஜபம் செய்யும் வழக்கம் உண்டாகும் பார்வையாலும் நியமப்படி குறிப்பிட்ட, அதாவது தீர்மானித்த வகைப்படி ஜபம் செய்யாமல் பொழுது கழியாத பார்வையாலும் ஜப எண்ணிக்கை எழுதி வைப்பது அவசியமாகும். ஆனால் இது செய்யும் போது ஒரு விஷயத்தில் விழிப்போடு இருக்க வேண்டும். அந்த விஷயம் நியமப்படி ஜபம் செய்வதால் ஜபம் நிறைவு பெற்று விடுமானால் நாளை முதல் நாமஸ்மரணத்தோடு நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்கின்ற பாவனை உண்டாவதற்கான காரணம் ஏற்படலாம். அதாவது நாம் நாமம் ஸ்மரணம் செய்து முடித்து விட்டோம், ஜபம் செய்து முடித்து விட்டோம் என்று அது முழுமையடைந்து விட்டது, முடிவடைந்து விட்டது என்கின்ற எண்ணம் வந்துவிடும். அவ்வாறு நிறுத்தக்கூடாது. அத்தகைய பாவ பாவனையிலிருந்து தப்பிவிட வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஜப எண்ணிக்கை நிறைவடைந்தாலும் அந்த நாள் சங்கல்பித்து கொண்ட அளவு எண்ணிக்கை நிறைவடைந்த போதிலும் முடிந்த அளவு நாம ஜபத்தை நாள்தோறும் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது அந்த பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். சாமானிய மனிதன் அதிக ஆழம் வரை செல்லக்கூடாது. கூறப்பட்ட முறையில் நாமஸ்மரணம் செய்ய வேண்டும். அவனுக்கு நன்மை உண்டாகவே செய்யும். ஜெய் ஸ்ரீராம்.